அன்னவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரேடப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் தியானத்திற்கு ஆதாரமாய் ஒரு வேதப் பகுதியில் வாசிக்கலாம் ஒன்று தீமெத்தையோ ஆறு பன்னிரெண்டு ஒன்று தீமெத்தையும் ஆறு பன்னிரெண்டு முதல் தீமெத்தையிலோ என்னிடம் வாலிபருக்கு அப்போஷனையும் பௌலி ஆலோசனைகளை வாசிக்க கேட்கலாம் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தில் போராடு நித்திய ஜீவனை பற்றிக்கொள் நித்திய ஜீவனை பற்றிக்கொள் அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு நித்திய ஜீவனை பற்றிக்கொள் நித்திய ஜீவன் நான் வாழ்கிற வாழ்க்கை ஒரு ஜீவன் எழுபது இல்லது எண்பது வருஷம் அதுக்கு மேல இருந்தா வருத்தமும் செஞ்சலும் நித்திய ஜீவன் என்றால் பரலோகராஜ்யம் பைபிள்ல எட்டாயிரத்தி நூறு வாக்கு உண்டு வேதம் சொல்கிறது ஸ்தோத்திரம் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்கு புதிய பாட்டின் திறவுகள் வசனம் யோவான் மூன்று பதினாறில் வாசிக்கிறோம் தேவன் தம்முடைய விரைப்பிரான குமாரனை விசுவாசிக்கிறான் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைய முடி அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் சொல்கிறார் ஆமே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் அல்ல கவனிய இன்னைக்கு நிரந்தரம் என்று சொல்லும்போது நிறைய வார்த்தைகள் லியாபது ஒரு பாடல் ஞாபகம் வருது நிரந்தரம் தோதர் அம்மையப்பன் அன்பின் ஆழத்தை பார்க்கிறோம் அவர்தான் நிரந்தரம் அவர் தருகிறிய ஜீவன் தான் நிரந்தரம் இத்தாலியில ஐமன்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய சர்ச்சு இருக்கு இத்தாலி அந்த சர்ச்சில் மூணு பெரிய வாசல் ரெண்டு பக்கங்களும் பெரிய வாசல் முன்பகுதியிலே பெரிய வாசல் கல்லுகளாலான தூங்கல டிசைன் பொறிக்கப்பட்டிருந்தது ஒரு இடத்துல ஒரு சைட்ல அழகான ரோஜாப்பூ வரைந்து அதுக்கு கிழல் இருந்தது இன்பமான ஒன்றும் நிரந்தரம் அல்ல என்று இடது பக்கம் இருந்த அந்த வாசல்ல கல்லாறு டிசைன் பண்ணி ஒரு சிலுவை சிறுவை தூங்கப்பட்டிருந்தார்கள் துன்பங்கள் ஒன்றும் நிரந்தரம் அல்ல என்று அழகான நடுவாயிலில் எழுதி இருந்தது ஆமே எதிர்காலம் நித்திய ஜீவனே நிரந்தரம் என்று எழுதப்பட்டிருந்தது அந்த அர்த்தத்திலே எழுதப்பட்டிருந்தது நித்திய ஜீவன் தான் நிரந்தரம் என்கிற அர்த்தத்தில் எழுதப்பட்டிருந்தது உலகத்துல பிரச்சனைகளும் நிரந்தரம் அல்ல இயேசு சிறுவையில மறைத்து பிரச்சனைக்கு பரிகாரம் தந்திருக்கிறார் இன்பங்கள் நிரந்தரம் அல்ல கண்ணம் பொண்ணு யாரும் அனுபவிக்கப்படாம போயிருவோம் ஆனால் நித்திய ஜீவன் என்று பாருங்க முடிவில்லாத வாழ்க்கைதான் நிரந்தரம் ஏ சேர்த்துக்கு உலகத்தில் இருந்தால் தெரியுமா ஒரு ஒரு உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை தர ஒருவரும் கெட்டுப்போகாமல் அந்த நித்திய ஜீவனை தந்திரலும்படி அவரை தந்திரலே இவ்வளவாய் உலகத்தில் அனுப்புகொருந்தான் அமையன் அதனால சந்தோஷமா வாழுங்க சந்தோஷமா சாப்பிடுங்க உலக காரியங்கள் ஒன்றும் நிரந்தரம் அல்ல எனக்கு சிலரை தெரியும் கோடி கழுவை ஆனால் விலகினப்பட்டு சின்ன வயதில் மறுக்கும் தருவாயில் ஒரு நாள் கொண்டு கூட ஒரு பத்து ரூபாய் முடியல அவ்வளவு நேரத்திற்குள்ளாக மரணம் சம்பவித்து விட்டது ஒருவேளை பல கோடிகளை செலவழித்திருப்பார்கள் வாய்ப்பில்லாமல் போய்விட்டது எது நிரந்தரம் குடும்ப வாழ்க்கையில யார் நிரந்தரம் ஏசு மட்டும் நிரந்தரம் உலகத்தை முடிவு வரிந்தும் சகல நாட்களிலும் நான் அவங்களோடு இருக்கிறேன் என்றார் அவர் நிரந்தரமானவர் அவர் தருகிற ஜீவன் பரலோகம் நிரந்தரமானது இந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள் நாளை உங்களை சந்திக்கிறேன் அதுவரலும் அவனுடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா பிதாவே இன்பம் நிரந்தரம் அல்ல அதே நேரத்தில் துன்பமும் நிரந்தரம் அல்ல முடிவில் நீர் தருகிற பரலோகம் நித்திய ஜீவன் தான் நிரந்தரம் அறிவை தந்தீர் அந்த காய்ச்சி அந்த எண்ணத்தோடு வாழ உதவி செய்யும் நன்மை கிருபை தொடர வேண்டும் இயேசு நாமத்தில் ஜபங்கள் எழுப்பிதாவே ஆமே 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 கப்ளஸ் Have a nice day.